மீண்டும் இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் நாம் வேதத்திலே ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு ஆலோசனைகளை ஆவியானவர் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக, தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன் அப்படின்னு இருக்கு. கவனிச்சிங்கன்னா இந்த வசனத்துல இதே வசனத்தை இயேசு ஒரு இடத்துல சொல்லுவார். தாகமாய் இருக்கிறவன், பண்டிகையின் கடைசி நாளில் இயேசு சொல்லுவார், தாகமாய் இருக்கிறவன் என்னிட என்னிடத்துல வரக்கடவன். இந்த இடத்துல என்னிடத்துல வரக்கடவன் இல்லை, ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்களாக, கேட்கிறவனும் வா என்பானாக. அவங்க கூப்பிடுறாங்க. யாரை கூப்பிடுறாங்க? தாகமாய் இருக்கிறவனை கூப்பிடுறாங்க. அப்போ சபைக்கும் ஆவியானவரும் சபையும் இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எல்லாரையுமே அவங்க கூப்பிடுறாங்க. என்ன சொல்லி கூப்பிடுறாங்கன்னா, உங்களுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஜீவ தண்ணீர் எங்க இருக்குன்னு கேட்டா சபைக்குள்ள இருக்கு, ஆவியானவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த தண்ணீர் ஜீவ தண்ணீரை உடைய ஒரு சபையாகத்தான், ஜீவ தண்ணீரை உடைய ஒரு ஆவியின் ஆவியானவரால் நிறைந்த சபையாகத்தான் இன்னைக்கு சபை இருக்கணும். கடைசி காலத்துல வருகிறவருடைய தாகத்தை தீர்க்கிற சபைதான் கர்த்தருடைய சபை. இன்னைக்கு இந்த நான் தாகம்னு சொன்னா சரீர தாகத்தை நான் சொல்லவில்லை. தாகம் என்பது ஆத்ம தாகத்தை குறிக்குது. இன்னைக்கு மான்கள் நீரோடைய வாஞ்சிக்கிறது போல என் ஆத்மா உம்மை வாஞ்சிக்கிறதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் நிறைய பேர் ஆத்ம தாகத்தோடு கூட வந்திருக்கிறாங்க. இந்த ஆத்ம தாகத்தோடு கூட வரக்கூடியவங்க, இந்த ஆத்ம தாகம்னா ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு தான் ஆத்ம தாகமா? ரட்சிக்கப்படாதவங்களுக்கும் ஆத்மா இருக்குது. அவங்க ஆத்மாவிலையும் ஒரு தாகம் இருக்கு. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது எப்படின்னா, இந்த ஆத்மாவானது ஆத்ம மணவாளனை சந்திக்கிற வரைக்கும், ஒரு பெண்ணுக்கு நிறைய மாப்பிள்ளையை பார்ப்பாங்க, ஆனால் ஒரு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகும். அந்த மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகி இவர்தான் நமக்கு நிரந்தரமான கணவன் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்த உடனே அந்த மணமகளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வரும். அந்த ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் அவளுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இவர் தானா, இவர் தானா, நமக்கு கணவராக இவர் தான் வரப்போறாரா, இல்லை ஒருவேளை இந்த கல்யாணம் நின்றுமா, வேற யாராவது அடுத்த மாப்பிள்ளையை நம்ம பார்ப்பாங்களா, இப்படிங்கிற ஒரு தாட் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஃபிக்ஸ் பண்ணி இவர் தான் சொன்ன பிறகு அந்த ஆத்மாவுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். அதே மாதிரி தான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிற வரைக்கும் நாம் அநேகரை தேடி பார்த்தோம், மனுஷர்களை தேடி பார்த்தோம், வழிபாட்டு ஸ்தலங்களை தேடி பார்த்தோம், பணத்தை தேடி பார்த்தோம், படிப்பை தேடி பார்த்தோம். எதுவுமே நம்ம ஆத்மாவுக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கல, எதுவுமே நம்முடைய ஆத்மாவுக்கு உண்மையான திருப்தியை கொடுக்கல. அதனால தான் இந்த இயேசுவை தேடாமல் வேற யாரை தேடினாலும் உங்க ஆத்மா திருப்தி அடையாது. அவங்க அடுத்து அடுத்து தேடிக்கிட்டே இருப்பாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு முறையும் தேடுவாங்க. ஏன்? அந்த ஆத்மாவானது உண்மையிலே திருப்தி அடையவே அடையாது. அந்த தேடுற நேரத்துக்கு ஒரு திருப்தி இருக்கும். இப்போ நீங்க சாப்பிடும் போது ஒரு திருப்தி வரும், சாப்பிட்டு முடிச்ச உடனே திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு பசி வரும். அதே மாதிரி தான் இயேசுவை தேடாமல், இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் வேற எதை தேடினாலும், உலகத்தில் உள்ளதான எதை கொண்டு நீங்கள் அந்த இடத்தை நிரப்ப பார்த்தாலும் கூட உங்கள் ஆத்மாவான திருப்தி அடையாது. அந்த நேரத்துக்கு திருப்தி அடைகிற மாதிரி இருக்கும். ஒரு காலகட்டத்தில் மீண்டும் அந்த ஆத்மாவானது தாகம் அடைய தொடங்கிரும், திருப்பி அதுக்கு அந்த தாகம் வந்துடும். அந்த இயேசுவை அது என்னைக்கு சந்திக்குதோ, இயேசுவை என்னைக்கு ஏற்றுக்கொள்கிறதோ அன்னைக்கு அந்த ஆத்மாவானது அந்த மணவாளனை சந்திக்கிறது. சந்தித்த உடனே அந்த ஆத்மாவினுடைய தாகம் தீர்க்கப்படுகிறது. அந்த ஆத்மாவானது ஆத்ம மணவாளனை சந்தித்த உடனே மிகுந்த சந்தோஷம் அடையுது. சரி, இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே அப்படிப்பட்டவங்களை சபை அழைக்குது, வாங்கன்னு கூப்பிடுது. ஆவியும் மணவாட்டியும் வா என்பாக. மணவாட்டினா சபை, ஆவியானவரும் மணவாட்டியும் சபையும் வா என்று அழைக்கிறாங்க, கூப்பிடுறாங்க. யார? தாகமா இருக்கிறவனை கூப்பிடுறாங்க. இப்போ நீங்க தாகம் அடைஞ்சிட்டீங்க, இப்போ ஒரு தாகத்தோடு கூட இருக்கிறாங்க. ஆனா கூப்பிடுறவன் நாம இந்த இடத்துல நாம பேசுறது வரவங்களை பத்தி இல்ல. அப்படி வரவங்களை தாகம் தீர்க்கிற இடத்தில் இன்னைக்கு நாம இருக்கிறோமா? நம்முடைய சபைக்கோ நம்மிடத்திலோ தனிப்பட்ட முறையிலோ நம்ம கிட்ட வந்து இயேசுவை பத்தி தெரிஞ்சுக்க வரவங்களை அந்த ஆத்மாவுக்கு தாக தாகத்தை தீர்க்கிற இடத்துல நாம இருக்கிறோமா? எத்தனை பேர் சபைக்கு வந்து அவர்கள் ஆத்ம தாகம் தீர்க்காமலேயே போயிருக்கிறாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க ஒருத்தரை சபைக்கு கூப்பிடும் போது எப்படி கூப்பிடுவோம்னா, எங்க சபைக்கு ஒரு தடவை வந்து பாருங்க. நான் சொல்றது ரட்சிக்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களை சொல்றேன். எங்க சபைக்கு ஒரு தடவை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். எங்களுடைய பெரிய நம்பிக்கை என்னன்னா, சபைக்குள்ள ஒரு தடவை ஒருத்தன் காலை வச்சுட்டாங்கன்னா அதற்கு பிறகு அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் திரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு தேவையான அந்த ஆகாரமோ அந்த தாகத்தை தீர்க்கக்கூடிய ஜீவ தண்ணீரோ அந்த நாளிலே அந்த மெசேஜிலே அங்க நடக்கிறதான ஆராதனையிலே கிடைக்கும் என்கிறதான நம்பிக்கை. அதன் ஆண்டவர் நடத்தினார். அன்னைக்கு அப்படித்தான் சபை நடந்துச்சு. ஒரு தடவை சபைக்கு வந்தவங்களை ஆண்டவர் அப்படியே தூண்டில் மாதிரி இழுத்துருவார். காரணம் என்ன? அந்த தாகத்தை தீர்க்கக்கூடிய இடத்துல சபை இருந்தது. ஆவியானவர் சபைகளுக்குள்ள இருந்து பேசினார். இன்னைக்கு அந்த இடத்துல நாம இருக்கிறோமாங்கிறத நம்ம சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும். நம்ம கிட்ட வரவங்க, நம்ம சபைக்கு வரவங்க, இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற காரியம் என்னன்னா, ஒவ்வொரு வாரமும் எங்க சபைக்கு புதுசா, நான் சொல்றது லாக்டவுனுக்கு முன்னாடி, ஒவ்வொரு வாரமும் எங்க சபைக்கு புதுசா பதினஞ்சு பேர் வராங்க, இருபது பேர் வராங்க, முப்பது பேர் வராங்க. உண்மை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படியே நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஐம்பது வாரத்துக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சபை இந்நேரம் எல்லா சபையும் கொடுத்த கணக்கின்படி பார்த்தா சென்னையில் இருக்கிற அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டிருக்கணும். ஏன் அவ்வளோ பேர் உள்ள வந்திருக்கிறாங்க, அப்ப அவ்வளோ பேர் வெளியவும் போயிருக்கிறாங்க. உள்ள வந்தவங்க லிஸ்ட் இருக்கு, வெளியே போனவங்க லிஸ்ட் இல்ல. இவங்க ஏன் வெளியே போனாங்க? புதுசா வந்தவங்கல எத்தனை பேர் ரெண்டாவது தடவை வராம போனாங்க? ஃபாலோ அப் இருக்குதா? நம்ம ஃபாலோ பண்ணி பார்த்தோம்னா நிறைய பேர் திரும்பி வர மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்? அவங்க சொல்ற காரணங்கள் ஆயிரம் இருக்கட்டும், ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரே காரணம், அவங்களுடைய ஆத்ம தாகம் அங்கே தீர்க்கப்படவில்லை. அவங்களுடைய தாகம் தீர்க்கப்படாம அவங்க திரும்பி போயிட்டாங்க. இல்லைங்க, அவங்க ஒரு தேவையோட வந்தாங்க, அங்க அவங்க வந்து ஒரு சுகத்தை தேடி வந்தாங்க, அதாவது வியாதி சுகமாகணும்னு சொல்லி வந்தாங்க, ஒரு தரித்திரத்துல வந்தாங்க, கடன் தொல்லையில அது தீரணும்னு வந்தாங்க, அது தீரல, அதனால அவங்க போயிட்டாங்க. ஏன் தீரல? அதான் கொஸ்டின். அவங்க ஒருவேளை தீரா விட்டாலும், நான் சொல்றேன், அவங்க அவங்களுக்கான அந்த வியாதி தீரா விட்டாலும் கூட ஆத்ம தாகம் தீர்ந்தால் அவங்க அங்க இருப்பாங்க. இந்த ஆத்மாவுக்கு ஒரு சந்தோஷமும் சமாதானமும் தேவைப்படுது. அதாவது நல்லா வியாதி இல்லாம இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பணம் வச்சிருக்கிற எல்லாரும் சமாதானமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பணம் இருந்தாலும் வியாதி இருந்தாலும், வியாதி இல்லாவிட்டாலும் பணம் இருந்தாலும் பணம் இல்லாவிட்டாலும், உங்களுக்கு எல் உங்களோட தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டு நீங்க ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்தாலும், அல்லது தேவைகள் சந்திக்கப்படாதபடிக்கு தெரு ஓரத்துல நீங்கள் குடியிருக்கிறவராக இருந்தாலும், அத்தனை பேருக்கும் ஆத்தும தாகம்னு ஒன்று உண்டு. இந்த ஆத்தும தாகத்தை தீர்க்கிற இடம் தான் திருச்சபை.
நீங்கள் எத்தனை பணக்காரங்க ஆத்மா தாகம் தீராம ஊர் ஊரா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அந்த காசை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க அலையிறாங்க. கடைசியில் ஒரு மனுஷன் என்ன பண்ணான் தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு பேப்பர்ல வந்த செய்தி, அவன் ஆத்மாவுக்கு திருப்தி கிடைக்கல. அவர் குடிச்சு பார்த்தாரு, வெறிச்சு பார்த்தாரு, பல விதமான பாவங்களை செஞ்சு பார்த்தாரு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் பார்த்தாரு, குருமார்களை பார்த்தாரு, அப்புறம் பல இடங்களை நின்று தியானம் பண்ணி பார்த்தாரு, புனித ஸ்தலங்களுக்கு போய் பார்த்தாரு, என்னென்னோ செஞ்சு பார்த்துட்டு கடைசியா அவர்கிட்ட இருந்ததான பணத்தை தூக்கி எல்லாத்தையும் ஏழைகள் கையில கொடுத்துட்டு ஒரு புனித ஸ்தலத்துல போய் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சார். அவர் சொல்றாரு, எனக்கு இது எல்லாமே திருப்தி கொடுக்கவில்லை, இது எல்லாம் என் ஆத்ம தாகத்தை தீர்க்கல. சரி, இப்ப நீங்க பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்களே, இப்போ உங்களுக்கு ஆத்ம தாகம் தீர்க்குதா அப்படின்னு கேட்டா, இப்ப எனக்கு அந்த பணத்தால இருந்த பிரச்சனை இல்லையே ஒழிய ஆத்ம தாகம் இன்னும் தீரல, நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன் கடவுளன்னு சொல்றாரு. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஒரு ஆத்ம தாகத்தை தீர்க்கக்கூடிய ஜீவ தண்ணீருடைய இடம் தான் திருச்சபை. இந்த சபைக்குள்ள ஒருத்தன் காலை வச்சுட்டாங்கன்னா அவன் அந்த தாகம் தீர்க்காம வெளியே போகக்கூடாது. நான் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுவேன், நம்ம சபைக்கு ரெண்டு வாரம் மூணு வாரம் வராங்க, ஒரு மாசம் வராங்க, திடீர்னு அதுக்கப்புறம் வர மாட்டேங்கிறாங்க. ஏன் வரல? அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து பார்த்தேங்க, எனக்கு ஒன்றும் அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனையோ பேர் அப்படி சொல்கிறத நான் கேட்டிருக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறாங்க? அப்போ இங்கே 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 நட என்ன நடக்குது, நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சபையில் வந்துட்டு இல்லைங்க அவங்க வந்தாங்க, ஒரு தேவையோட எதிர்பார்ப்போட வந்தாங்க, அது திருப்தி அவங்களுக்கு தேவை எதிர்பார்ப்பு வரலன்னு அவங்க போயிட்டாங்க. இதெல்லாம் நாம சொல்கிற காரணம். நான் சொல்கிறேன், அவங்க ஆத்மாவை ஆண்டவர் இழுத்துட்டாருன்னா என்ன கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் போக மாட்டாங்க. என்ன கிடைச்சதோ கிடைக்கலையோ, ஆசீர்வாதம் கிடைக்குதோ இல்லையோ, அவங்க ஆத்மா மனவாழ்வை சந்திச்சுட்டாங்கன்னா, அப்ப இந்த ஆத்மாவனுடைய சந்தோஷத்தை தீர்க்கிற இடமாகத்தான் என்னவா இருக்கணும்? திருச்சபை இருக்கணும். இப்ப பாருங்க, வசனம் சொல்லுது, தாகமா இருக்கிறவன் இடத்துல வந்து ஜீவ தண்ணீரை வாங்கி கொள்ள கடவன். இந்த ஜீவ தண்ணீரை, அந்த தாகத்தை தீர்க்கக்கூடிய தன்மை அந்த ஜீவ தண்ணீர், அதாவது சபைக்கு இருக்கணும். அந்த தண்ணி உங்ககிட்ட இருக்குதா? இங்க ரெண்டு விதமான தண்ணி இருக்குது. இன்னைக்கு கடைசி காலத்துல சபையில ரெண்டு விதமான தண்ணி இருக்குது. என்ன விதமான தண்ணி இருக்குது? ஒரு தண்ணி ஜனங்களை அந்த நேரத்துக்கு திருப்திப்படுத்த அனுப்புது. இது அந்த நேரத்துக்கு மட்டும் தாகம் தீர்க்கப்படுது. சில நேரங்களில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பயங்கர வெயிலில் போவோம். வெயிலில் போகும்போது அங்கே போயிட்டு டக்குன்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிப்போம். அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறது அந்த நேரத்திற்கு சில்லுன்னு ஒரு தாகத்தை தீர்க்கிறோம். ஆனாலும் தண்ணி தீர்க்கிற தாகத்தை அதை தீர்க்காது. தண்ணி வந்து அவ்வளோ உடம்போடைய காரியத்துக்கு அவசியம். அதுக்கு ஈக்குவலாக கூல்ட்ரிங்க்ஸ் மாறாது, அது டைம் பீயிங், அவ்வளோதான். அதே மாதிரி தான் சில நேரங்களில் நீங்கள் சபைக்கு வரும்போது அந்த நேரத்தில் ஜனங்களை பேசி அனுப்புகிறோம். நான் இதை உங்களுக்கு கொஞ்சம் சாட்சியோட சொன்னால் புரியும் நான் நினைக்கிறேன். எங்கள் சபைக்கு நான் முதல் முதலாக போகும் பொழுது எந்த தேவையோடும் போகவில்லை. அதாவது வியாதியாக இருந்தேன், சுகமாக்கிறதுக்காக போனேன். இல்லை நான் வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், பணத்துக்காக போனேன், அல்லது ஆசீர்வாதத்துக்காக போனேன், இல்லை எந்த காரணத்துக்காகவும் போகல. அதான் பெரிய ஆச்சரியமே. எங்கள் சபைக்கு நான் எப்படி போனேன்னு சொன்னால், ஒரு நண்பர் வந்து என்னை கூப்பிட்டார், இன்னைக்கு சபைக்கு வந்து பாரு, எங்கள் சபை ரொம்ப நல்லா இருக்கும், நீ வான்னு சொன்னார். நான் அவரோடு கூட போகும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு சர்ச்சுக்கு ஒன்றுக்கு போகிறோம் அவ்வளோதான் அப்படி சொல்லித்தான் நான் போனேன். அங்கே போய் உட்கார்ந்த போது நான் அங்கே ஒரு பாடலை கேட்கிறேன். அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு கேட்டிங்கன்னா இப்போ எனக்கு தெரியும், ஆனால் அன்னைக்கு எனக்கு தெரியாது. அந்த பாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பாட்டு என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த பாட்டு பாடும்போது எனக்குள்ள ஒரு புது உணர்வு வருது, ஒரு சந்தோஷம் வருது. நான் வந்துட்டு ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஆயிரம் கணக்கில் சினிமா பாட்டு கேட்குறவன். அதாவது எங்கள் வீட்டில் அந்த காலத்துலலாம் கேசட்டு தான், கேசட்டே கிட்டத்தட்ட நூறு இரநூறு கேசட் வச்சுருப்பேன். அந்த மாதிரி ஆயிரம் கணக்கில் பாட்டு கேட்குறவன். பாட்டு தான் எனக்கு எல்லாமே. காலைல எழுந்திரிச்ச உடனே பாட்டு போட்டுருவேன், நான் தூங்க போகிற வரைக்கும் பாட்டு கேட்பேன். அப்படி இருந்த காலத்தில் இந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை நான் கேட்டு, விதவிதமான இசையமைப்பாளர்களுடைய பாடல்களை கேட்டு, இதுல எதுலையுமே அதெல்லாம் ஒரு சந்தோஷம் இருக்கு, உண்மை. அதெல்லாம் அந்த கேட்கிற நேரத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தான் சொன்னேன், அதெல்லாம் கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி அது இருக்கு. ஆனா இந்த பாட்டை பர்டிகுலர் அந்த பாட்டை கேட்கும்போது என் இருதயத்துக்குள்ளே ஒரு களிகூறுதல் வருது, என் இருதயத்துக்குள்ளே ஒரு சந்தோஷம் வருது. என்னை அறியாமலேயே கைத்தட்டி பாட ஆரம்பிக்கிறேன். அங்க பக்கத்துல ஒருத்தர் புக்கை வச்சு பார்த்து பாடிட்டு இருக்கிறாரு. அவர் யாரு என்னன்னே தெரியாது. அந்த புக்கை என் பக்கமா இழுத்து வச்சுக்கிட்டு நான் அதை பாட்டு பாடுறேன். அவர் என்ன வித்தியாசமா பாக்குறாரு, ஆனா எனக்கு அந்த பத்தின எந்த உணர்வுமே கிடையாது. அந்த பாட்டை நான் பாடுறேன். அந்த பாட்டில் பாட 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 எனக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறது. அது என்னன்னு எனக்கு தெரியாது, எனக்கு பிற்பாடு தான் தெரியும். அந்த பாடல் பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்துகிற பாடல். அந்த பரிசுத்த ஆவியானவரை பத்தின பாடல் வரும்போது எனக்குள்ளே அந்த ஜீவ தண்ணீர் வருகிறது. அந்த ஜீவ தண்ணீர் வரும்போது என்னுடைய தாகத்தை தீர்க்கிறது, ஆத்துமா தாகத்தை தீர்க்க தொடங்குகிறது. அந்த ஆத்துமா தாகத்தை தீர்க்க தொடங்க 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 எனக்கு என்னை அறியாமலேயே நான் பல பாவங்களை செய்து, அந்த காலேஜ் பருவத்தில், ஸ்கூல் பருவத்தில் என்னென்ன பாவம் இருக்கணுமோ அதற்குரிய பாவம் எனக்கும் இருந்தது. அந்த பாவங்களை எல்லாம் ஒரு நாள் ராத்திரி, அந்த ராத்திரி வேளையில் தான் நான் ஈவினிங் தான் சர்வீஸுக்கு போனேன். அந்த ஒரு நாள் ராத்திரியில அந்த ஒரு பாடல் எனக்குள்ளாக இருந்து அகற்றினது. மறுநாள் காலையில் எழுந்திருக்கும் போது அந்த அந்த பாவம் செய்கிற சிந்தனை இல்லை. எழுந்திரிச்ச உடனே சினிமா பாட்டை எடுத்து கேசட்ல போடுற ஆள் நான். அதை போட்டுட்டு தான் பிரஷ் பண்ணவே போவேன். மறுநாள் காலையிலேருந்து சினிமா பாடல் கேட்கறது நின்றுச்சு. எனக்கு தெரியல, நான் அதை கேட்கவும் இல்லை, எனக்கு அப்படி ஒரு உணர்வே இல்லை, கேட்கணுங்கிற உணர்வே இல்லை. காலையில் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்ச உடனே அந்த ஃப்ரெண்டு கிட்ட அவர் வந்து என்ன காலையில் வந்து சொன்னார், இன்னைக்கும் பிரேயருக்கு வரியானாரு. வரேன்னு சொன்னேன். மறுநாளும் சொன்னாரு. மறுநாளும் அந்த பாடல் பாடப்பட்டது. என் இருதயத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்தது. என் ஆத்ம தாகம் என்னை அறியாமலேயே அந்த பாவங்கள் என்னை போயிருந்துச்சு. சினிமா பாட்டு கேட்கறது நின்று இருந்துச்சு. எனக்குள்ள இருந்த பாவங்கள் ஒளிஞ்சு போயிருந்துச்சு. இதைத்தான் சொல்றேன், இந்த தாகத்தை ஒரு நாளிலே அங்கே ஆண்டவர் செய்தார். ஒரே ஒரு ட்ரிப் தான். அதற்கு பிறகு யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணவே இல்லை, யாரும் என்னை கம்பல் பண்ணவே இல்லை. என்னை அறியாமலேயே அந்த திருச்சபைக்கு நான் போக ஆரம்பித்தேன். ஏறக்குறைய இருபத்தெட்டு ஆண்டு காலம் இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன்.
இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள நிக்க வச்சிருக்கிறாரு. காரணம் என்ன? என்னுடைய ஆத்தும தாகத்தை தீர்க்கக்கூடிய ஜீவ தண்ணீர் அங்கிருந்து புறப்பட்டு வந்தது. அதைத்தான் சொல்றேன், நாம விசுவாசியை கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. விசுவாசியை நம்ம எப்படி அவங்க வந்திருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பேசணும், இங்க வாலிபர்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பேசணும். நான் சொல்றேன், நீங்கள் போகிறதுக்கு முன்பதாக முந்தின நாள் ஆவியானவர்கிட்ட கேட்டு பாருங்க. ஆவியானவரே, என் சபைக்குள்ள வந்த ஒருத்தர் கூட ரட்சிக்கப்படாமல் வெளியே போகக்கூடாது. ஆவியானவரே, என்னுடைய சபைக்குள்ள ஒரு வியாதியஸ்தன் வந்து அவன் அந்த வியாதி சுகமாகாமல் திரும்பக்கூடாது. என்னுடைய சபைக்குள்ள ஒரு பிசாசு பிடித்தவன் வந்து டெலிவரன்ஸ் ஆகாமல் திரும்பக்கூடாது. என் சபைக்குள்ள துக்கமாய் ஒருத்தன் வந்து அதே துக்கத்தோடு கூட போகக்கூடாது. இயேசுகிட்ட வந்த ninety nine point nine nine percent அத்தனை பேரும் மாற்றப்பட்டவர்களாய் திரும்பினார்கள். பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் ஒரே ஒருத்தன் மாத்திரம் துக்கமாய் போனான். அவன் பணத்தாசை பிடித்தவன். மற்றபடி அவன் பணத்துக்காக இயேசுகிட்ட வந்தவன். மற்றபடி வேற யாருமே வேற யாருமே இயேசுகிட்ட அப்படி திரும்பி போனதில்லை. அப்ப நமக்குள்ள ஒரு உணர்வு வரணும். ஆண்டவரே, எனக்குள்ள இருந்து அந்த ஜீவ தண்ணீர் புறப்படணும். இந்த ஜீவ தண்ணீர் எனக்குள்ள இருந்து, அந்த இது எங்கிட்ட இருக்கிறது தண்ணி ஆவியானவரால் நிரம்பும் போது அது ஜீவ தண்ணி. அதனாலதான் ஆவியும் மனவாட்டியும் ஆவியானவரும் சபையும் கூப்பிடுறாங்க. ஏன்? சபையிலிருந்து வர வார்த்தை சாதாரண வார்த்தை. இந்த வேதத்தை எடுத்து ஆவியானவர் இல்லாம பேசுறதுக்கும் ஆவியானவரோட பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படி பேசுறதுன்னு அந்த வித்தியாசத்தை நானே பார்த்துருக்கிறேன். பல நேரங்கள்ல சில இடங்கள்ல உட்காந்து செய்தி கேட்கும் போது அவங்க கடமைக்கு செய்தி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஒரு நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம என்ன செய்யணும், இன்னைக்கு பிரசங்கம் பண்ணணும், ஜனங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, சில புக்ஸ்லேருந்து சில கமெண்ட்ரிஸ்லேருந்து சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அவங்க சில உதாரணங்கள் அது இதெல்லாம் எடுத்து அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு மிக்சர் மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் பெரும்பான்மையான தேவ மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா, முந்தின நாள் ராத்திரி முந்தின நாள் தேவ சமூகத்தில் காத்திருப்பாங்க. ஆண்டவரே, நாளைக்கு நான் என்ன செய்யட்டும், என்ன வார்த்தை கொடுக்கட்டும் இந்த ஜனங்களுக்கு. நீங்க அப்படி அப்படி காத்திருந்து கொடுக்கிற ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை இருக்குல்ல, அதுதான் ஜீவ தண்ணீர். நீங்களா கொண்டு வந்து கொடுக்கிற வார்த்தை இருக்குல்ல, அது தண்ணீர். அந்த தண்ணி என்ன செய்யும்? அன்னைக்கு ஒரு சிலரை தாகம் தீர்க்கும், அந்த நிமிஷம் திருப்தியா இருக்கும். ஆனா அந்த பிரசங்கம் அன்னையோட மறந்து போயிடும். அந்த பிரசங்கம் அன்னையோட அவங்க இருதயத்தை விட்டு போயிடும். ஆனால் நீங்க ஜீவ தண்ணீர் ஆவியானவர் மூலமாக கொடுக்கப்படுகிற பிரசங்கம் இருக்கு பாருங்க, அவங்க சாவர வரைக்கும் மறக்காது. அது அவங்க இருதயத்துக்குள்ள அந்த அந்த வார்த்தை பசுமரத்து ஆணி போல பதிஞ்சிரும். நான் இப்பவும் சொல்லுவேன், இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆண்டவருக்குள்ள வந்து தொடங்கின காலத்துல, அந்த காலத்துல பரிசுத்தவான்கள் ஒரு சிலர் கொடுத்த செய்தி இன்னும் எனக்கு பாயிண்டோட ஞாபகத்துல இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம் அந்த பரிசுத்தவான்கள் கொடுத்த செய்திகள் எல்லாம், நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல சொல்றேன், அன்னைக்கு கொடுத்த செய்திகள் எல்லாம் இன்னும் எனக்குள்ள எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பாயிண்டோட ஞாபகம் இருக்கு. இந்த மூணு பாயிண்ட் கொடுத்தாங்க, இப்படி கொடுத்தாங்க அப்படின்னு ஞாபகம் இருக்கு. காரணம், அவர்கள் அன்னைக்கு ஆவியில நிறந்து பிரசங்கம் பண்ணாங்க.
ரெண்டாவது, அவர்கள் சுயநலம் இல்லாத பிரசங்கம். அன்னைக்கு அந்த அவங்க அவங்களுடைய தாகத்தை கொண்டு வந்து ஜனங்க மேல போடுவாங்க, அவங்களோட தேவைகளை ஜனங்க மேல போடுவாங்க. ஆனா அன்னைக்கு அப்படிப்பட்ட பிரசங்கம் இல்லை. ஆவியானவருடைய தாகத்தை கொண்டு வந்து ஜனங்க மேல போட்டாங்க. ஆவியானவருடைய தாகம் ஒன்று இருக்கு, ஜனங்களை ஆதாயம் பண்றது. பிரசங்க பீடம் இருக்குது, இது ஜீவ தண்ணீர் உள்ள இடம். இங்கிருந்து ஒரு நதி புறப்படும். இந்த நதி புறப்படும் போது என்ன நடக்கும் தெரியுமா? கீழே இருக்கிறவங்களுடைய தாகம் தீர்க்கப்படும். அப்ப நான் எப்படிப்பட்ட தண்ணியை கொடுக்கணும்? ஏன் தண்ணியை கொடுக்கக்கூடாது, ஏன் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கக்கூடாது, எனக்கு தெரிஞ்ச காரியங்களை வந்து அங்கே படித்த காரியங்களையோ அதை சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? ஆவியானவர் எனக்கு என்ன சொல்ல சொல்லி இருக்கிறாரோ அதை சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்லும்போது அவங்க ஆத்ம தாகம் தீர்க்கப்பட்டவர்களாக, நீங்க அவங்களெல்லாம் ஃபாலோ அப்பே பண்ண வேண்டாம். நான் சொல்லட்டுமா? நீங்க ஃபாலோ அப்பே பண்ண, என்னை யாரும் ஃபாலோ அப்பே பண்ணலை, நானே தொடர்ந்து வர ஆரம்பிச்சேன் சபைக்கு. நான் சொல்லுவேன், ஃபாலோ அப்லாம் பண்றது நல்லது, நான் தப்புன்னு சொல்லலை. ஃபாலோ பண்ணாமலே அவர்களே வாஞ்சியா ஓடி வருவாங்க. காரணம், அந்த ஆத்ம தாகத்தை தீர்க்கிற தண்ணி நம்முடைய சபையிலிருந்து நதியாக புறப்பட்டு ஓடும்போது அநேகர் வந்து, அதான் அந்த கண்மலையை அடிச்சு அந்த தண்ணி புறப்பட்ட உடனே ஜனங்களுடைய தாகம் தீர்ந்தது. அந்த ஆட்டுக்குட்டிகளும் மிருகங்களும் தாகம் தீர்ந்ததாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்குள்ள இருந்து புறப்படுற அந்த ஜீவ தண்ணீர் இருக்கு பாருங்க, நமக்குள்ள இருந்து புறப்படக்கூடிய அந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆவியானவர் அபிஷேகம் பண்ற வார்த்தை இருக்கு பாருங்க, அது அநேகருடைய தாகத்தை தீர்க்கிறது மாத்திரமல்ல, அவங்க கூட வரக்கூடிய அந்த உட்டு யாராவது ஒருத்தர் கூட வருவாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ஒரு சில நேரத்தில் மனைவி ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, கணவன் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டார். அந்த சுச்சுவேஷனில் மனைவி ஒரு நாள், இது நடந்த ஒரு சம்பவம், மனைவி ஒரு நாள் சொல்லியிருக்கிறாங்க கணவனை, எப்பவும் சபைக்கு போகும்போது கூப்பிட்டுருக்குறாங்க, எங்கள் சர்ச்சுக்கு வாங்க வாங்கன்னு. அவர் சொல்லியிருக்கிறாரு, இது பாரு, உன்னை போக நான் பர்மிஷன் கொடுக்குறேன், நான் தடை பண்ணல, என்ன நீ கூப்பிடாது, நான் போகிற இடத்துக்கு நீ வராத, நீ போகிற இடத்துக்கு நான் வரல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் என்ன நடந்திருக்குது, மனைவி சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ட்ராப் மட்டும் பண்ணிடுங்க சர்ச்சில், எனக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு. உடனே அவரும் வேண்டாம் வெறுப்பா, சரி வா, நான் உள்ளெல்லாம் வரமாட்டேன், நான் உன்னை விட்டுட்டு வந்துடுவேன், திரும்பி வரும்போது நீ தான் வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மனைவி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை இறங்கிட்டு மனைவி சர்ச்சுக்குள்ளே போயிட்டாங்க. போய் மனைவி ஆராதனையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா லாஸ்ட் ரோல கணவன் உட்காந்துருக்கிறாரு. இவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம். வந்து கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் போலியா என்னை விட்டுட்டுன்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னாராம், நான் உன்னை விட்டுட்டு பைக்கை திருப்பிட்டேன், திருப்பும் போது உள்ளேருந்து ஸ்பீக்கர்லேருந்து ஒரு சவுண்டு ஒன்று வந்துச்சு, அது என் இருதயத்தை என்னவோ செஞ்சுச்சு. சரி என்னதான் இருக்குது அப்படி ஓடி ஓடி வரால, அப்படி என்னதான் இங்கே பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்க வந்தேன். எனக்கு இந்த ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரொம்ப சமாதானமாக இருந்துச்சு, நானும் உன் கூட வரலான்னு நினைக்கிறேன் வார வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவன் தொடர்ந்து வர ஆரம்பிச்சாரு. இதுதான் நான் சொல்லுவேன், மனுஷர்களும் குடிச்சு கூட வர ஆடு மாடும் குடிச்சிரும், அந்த தாகத்தையும் அதை தீர்த்துரும். சம்பந்தம் இல்லாதவங்களாம் ரட்சிக்கப்பட்டுருவாங்க. அதான் பெரிய ஆச்சரியம். ஒரு சாட்சியை நான் சொல்லி முடிக்கிறேன். ஒரு ஒரு பிரசங்கியார் மேடையில் பேசிக்கிட்டு இருக்கிறார். மேடையில் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொருத்தர் கிட்டத்தட்ட ஒரு அந்த கூட்டத்திலேயே கடைசியில் உட்கார்ந்து இருக்கிறாரு. கடைசியில் உட்கார்ந்துருக்கிற அவரு எதுக்கு வந்திருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த கூட்டத்தை பத்தி பத்திரிகையில எழுத வந்திருக்கிறார், திட்டி எழுத வந்திருக்கிறாரு. இவர் அந்த பிரசங்கியார் இங்கிருந்து பேசுறவரு, அந்த இருட்டில் உட்கார்ந்துருக்கிற இவரை தெரியவே தெரியாது. இங்கிருந்து புறப்படுகிற வார்த்தை அந்த ஆத்ம தாகத்தை தீர்க்கக்கூடிய வார்த்தையாக போகும்போது அந்த மனுஷன் ரட்சிக்கப்பட்டு பெரிய ஊழியக்காரனாய் மாறிட்டார். அதான் நான் சொல்லுவேன், நம்ம கிட்ட இருந்து புறப்படுகிற வார்த்தை ஜீவ வார்த்தையாக, ஜீவ தண்ணீராக அபிஷேகம் பண்ணப்பட்டதாக இருக்கணும். அப்படி செய்யும் போது நம்ம கிட்ட இருந்து புறப்படுகிற வார்த்தை அநேகருடைய தாகத்தை தீர்க்கிறோம். சபை என்பது ஆத்தும ஆதாயம் பண்றத ஒழிய ஆதாயம் தேடுற இடம் அல்ல. ஆதாயம் என்பது உலக ஆதாயத்தை அல்ல, ஆத்தும ஆதாயத்தை தேடணும். அந்த ஆத்தும ஆதாயம் நடக்கணும்னா உங்ககிட்ட இருந்து புறப்படுகிறது எல்லா தண்ணீரும் ஜீவ தண்ணீராக இருக்கணும். அநேகரும் மண்டைக்கு ஓடி வந்து தாகம் தீர்த்து இன்னும் தாகம் தீர்க்கப்படாத அநேகரை கூட்டிக் கொண்டு வருவார்கள். அப்படித்தான் திருச்சபை இருக்கணும். இந்த தாகமாய் இருக்கிறவன் ஜீவ தண்ணீரை குறித்து கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரமும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். God bless you.